Hello friends, நீ நம்மளே என்ன பார்க்க போகிறோன்னா, போன வாரம் சனிக்கிழமை அன்றைக்கி கரெக்டாக பெட்டி வந்து மரத்துலேருந்து பிரித்து வச்சோம். இப்போது அடுத்த வாரம், அதாவது ஒரு வாரம் கேப் விட்டு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமு ஈக்கள் வந்து நல்லாவே செட் ஆயிடுச்சு. ஒரு வாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கட்டெறும்புகள் தொல்லை எதுவும் இல்லாத இல்லாத அளவுக்கு நான் கரெக்டாக வந்து பார்த்துட்டு வந்தேன் பாக்ஸை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வாரம் கழிச்சு பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம். எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பெட்டியை வந்து நான் டைட்டாகவே கொஞ்சம் கட்டியிருந்தேன். மழை நாள் காற்றுலாம் அடிக்கும், பெட்டி ஏதாச்சும் கீழே விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு டைட்டாக தான் கட்டி வச்சிருந்தேன். பெட்டியை வந்து மேலே வச்சுருந்தேன், மரத்துக்கு மேலே தான் ஸ்டாண்டு வச்சு அது மேலே வச்சுருந்தேன். இதில் ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டியை வந்து பொறுமையாக ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும், பிசுன்னு வச்சு அது கட்டியிருக்கோம். நீங்கள் பொறுமையாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் என்ன அளவில் ஈக்கள் வந்து முட்டை மகரந்த தூள் வச்சுருக்குன்னு சொல்லி ஈஸியாக பார்க்கலாம். அப்போ தான் நீங்கள் அதிகமாக ஃபோர்ஸ் கொடுத்து அதை ஓப்பன் பண்ணும்போது பெட்டி வந்து கீழே தவறி விழுந்து உள்ளே ஏதாச்சும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டி வந்து நல்லாவே வந்து டெவலப் ஆகிருக்கு. அந்த குயின் வந்து கீழே க டேமேஜ் ஆகிடுச்சு, கீழே விழுந்து அது வந்து உள்ளே எடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குயின் வந்து இதில் இல்லை. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டைகளுமே எதுவுமே புதுசாக வைக்கல, குயின் வந்து இறந்துட்டுருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான ராணி தேனி முட்டை வந்து உருவாகிருக்கு. நான் அதை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இன்னொரு ஒரு விஷயம் மிஸ் பண்ணுறாதீங்க. இது போல் புதுசாக பிரித்த பெட்டிகளில் புது குயின் வந்து மேல் முடியில் தான் இருக்கும். அதையும் ஒரு டைம் வந்து நல்லா கவனிச்சிங்க. நான் வந்து பார்த்துட்டேன். அதில் வந்து புது புது குயினே அதில் இல்லை. ஓகேவா? புது குயின் வந்து பிரைட்டாக கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அந்த புது குயின் இல்லை. முட்டையை வந்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ராணி தேனி முட்டை வந்து அதில் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் இல்லாமல் இந்த சைடில் பார்க்க பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக வந்து ராணி தேனி முட்டை வந்து உருவாகிருக்கு, புதுசாக வச்சுருக்கு. இது ஏன்னா ராணி தேனி இல்லாததுனால நம்ம இது போல் முட்டைகளை அதிகமாக வந்து உருவாக்கி விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா கூடம் கூட்டம் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு புது குயின் வந்துருச்சு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ராணி முட்டை இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ராணி முட்டையை ஒன்று ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டுடணும். அப்படி இல்லையா அதிகமான முட்டை இருந்துச்சு, ராணி முட்டையும் கூடவே இருந்துச்சு அப்படின்னு பொரிக்கிற ஸ்டேஜில் அப்படின்னா இன்னொரு பெட்டி வந்து தாராளமாக பிரித்து வைக்கலாம். பெட்டி வந்து ஈஸியாக டெவலப் ஆயிரும். நம்ம பெட்டியில் மகரந்த தூள்கள் வந்து அதிகமாக வைக்க வேணாம்னு சொல்லியிருப்போம். நானும் பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக வந்து மகரந்த தூள்கள் வைக்கல. ஏன்னா அதில் வந்து பூஞ்சைகள் அதோட ப்ராப்ளம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பெட்டியில் அப்படி தான் பார்த்தீங்கன்னா பூஞ்சைகள் வந்து மகரந்த தூள்கள் மட்டும்தான் நான் வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். பார்த்தீங்கன்னா அதை அந்த பூஞ்சைகள் வந்து இறந்த தேனீக்கள் அது இருக்குல்ல, அதோட உடம்புலையுமே அஃபெக்ட் ஆகி அது மேலேயுமே வந்து பூஞ்சை வளர்ந்து அந்த ஈக்கள் இறந்துருக்கு. அதுவும் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேன் சேகரிச்சு சேகரி சேகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தேன் தான் சேகரிச்சிட்ருக்காங்க. இதில் வந்து மகரந்த தூள்களும் சேகரிச்சிட்ருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பிசின்லாம் கலெக்ட் கலெக்ட் பண்ணிட்டு வந்து பெட்டி டெவலப் பண்ணுறதுக்கு பிசின்லாம் நிறையவே சேகரிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பெட்டி பிரித்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டி வந்து வேறு இடத்துக்கு மாற்றி வைக்கலாம் தாராளமாக. எதனால் ஒரு வாரம் விட்டு வச்சுருந்தா எனக்கு கொஞ்சம் வேலைலாம் இருந்துச்சு. அதனால் பெட்டி வந்து அங்கேயே இருக்கட்டும் பழைய இடத்துலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டேன். பெட்டி வந்து நீங்கள் இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. பெட்டி ஈக்களுமே நல்லா செட் ஆயிடுச்சு. தாராளமாக வந்து வேறு இடம் மாற்றி வைக்கலாம். இடம் மாற்றி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சோர்ஸ் கொஞ்சம் இருக்கணும். இந்த பிசின் தரக்கூடிய மரங்கள் முருங்கை, பலா, மா, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில மரங்கள் அதெல்லாம் உங்களுக்கு வேலிக்கத்தான், அதுக்கப்புறம் இந்த ரோஸ்வுட்டு மரம், அதுபோல் ஒரு சில மரங்கள்லாம் வந்து பிசின் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுபோல் மரம் இருக்கிற இடத்துல மாற்றி வைக்கிறப்ப ஈஸியாக வந்து ப்ரொப்போலிஸ் கலெக்ட் பண்ணி வந்து கூடு வந்து ஈஸியாக டெவலப் பண்ணும். சோர்சஸ் பூக்கள் எந்த மாதிரினா களைச்செடிகள் அதிகமாக இருக்கிற இடமே இந்த கொசு தேனீக்களுக்கு வந்து போதுமானது. தண்ணி அது போல் நியர்பை இருக்கணும், தண்ணியோட சோர்ஸும். ஆமாம், அது வந்து கலெக்ட் பண்ணின்னு வரும். நீங்கள் எப்போயாச்சும் இந்த மோட்ரு செட்டெல்லாம் தண்ணி இறைக்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய தேனீக்கள் ஆகட்டும், மலை தேனீகள், அப்புறம் நம்ம கொசு தேனீ, கொம்பு தேனீ எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி சேகரிச்சுட்டு தான் இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த ராணி தேனியை பற்றி முட்டை இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் அதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ராணி தேனி முட்டை இருக்குது. நம்ம ஒன்று டேமேஜ் பண்ணுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ராயல் ஜெல்லி வச்சுருக்கு பாருங்கள். அந்த ராயல் ஜெல்லி பார்த்தீங்கன்னா அந்த பெரிய முட்டை ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கு. நம்ம கொசு தேனி கூடுகளும் மற்ற தேனீக்களை போல தான். எப்படி ஒரு கூட்டில் ராணி தேனி இல்லாத பட்சத்தில் வேலைக்கார தேனீக்கள்லாம் சேர்ந்து அதுக்கு ஒன் டே தேர்ந்தெடுத்து ராயல் ஜெல்லி ஃபீடிங் கொடுத்து அந்த முட்டைக்கு ராணி தேனி உருவாக்குமோ அப்படி தான் இதையும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் ராயல் ஜெல்லி தான் ஃபில் பண்ணி வச்சுருக்கு. இந்த வேலைக்கார தேனீகள் போயிட்டு அந்த ராயல் ஜெல்லியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக போட்டு அதை சாப்பிட்டுட்டு அதை காலி பண்ணுதுங்க அதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த ஒரே ஒரு முட்டை தான் நான் வந்து ஓப்பன் பண்ணேன். எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இருக்கும் போல. அவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா அதில் முச்சிட்ருக்கு அந்த ஈக்கள். அதில் இருக்கிற அந்த ராயல் ஜெல்லி அதுங்க சாப்பிட்டு அதுங்க சேகரித்து வைக்கிறது போல் தன்னோட உடம்புக்குள்ளே. அதுக்கப்புறம் அந்த கூடை திருப்பி அந்த முட்டையோட அறை இருக்குல்ல, அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த எக்குக்கே கொடுத்துரும் போல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல நினச்சிது. பாக்ஸ் வந்து வந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டு வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒன் மந்த்து ராணி தேனெலாம் புதுசாக வந்து பெட்டியை நல்லா ஒரு ஹெல்த்தியான கண்டிஷனுக்கு வந்துடும். இதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல நினச்சிது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்களை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரியாத விஷயமும் சிலது இருக்கலாம், உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.